அண்ணா, அந்த பில்டர் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கானே.
டே பில்டர், நீ கட்டிக்கிட்டு இருக்க பில்டிங்கோட வேல்யூ 6 கோடினா நீ ஐடியில் இன்கம் டேக்ஸ் ஆளுங்களுக்கு காட்டினது 3 கோடி தான். அப்படின்னா நீ ரெஜிஸ்ட்ரேஷனில் காட்டின அமௌண்ட்டு 3 கோடி தான். அது போய் இப்போ நான் இந்த இன்ஃபர்மேஷன் IT department கொடுத்தேன்னு வை, 3 கோடி லாஸ். மரியாதையை நான் கேட்ட கமிஷன் எனக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ, இந்த தெய்வம் உனக்கு சப்போர்ட்டாக இருப்பான். என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுங்கடா, அப்போதான் இந்த பூமியில் நீ உயிரோட இருக்க முடியும்.
அண்ணா, நீங்க கேட்ட அமௌண்ட்டை உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்றேண்ணா. ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்கண்ணா.
ஓகே.
அண்ணே அண்ணே, அது ஏதோ ஃபோக்கஸ் சேனலா அண்ணே? நம்ம ஆக்கிரமிச்ச இடத்த அவங்க ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்களாம்.
அவனுங்கள அந்த ஃபோக்கஸ் சேனலுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் அப்படிதான், சொன்னா கேட்க மாட்டானுங்க. ஃபோக்கஸ். அடே எம்டி தேவா, என்னடா எம்டி நீயும் உன் சேனலும் என்ன ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க? அப்படின்னா நானும் உன் மேலேயும் உன் ஃபோக்கஸ் சேனல் மேலேயும் ஃபோக்கஸ் வைக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் ரெண்டுமே இருக்காது.
<laughs> ஹாய் தேவா, இந்த சேனல் டச் பண்ணணும்னா என்கிட்ட 2 ஆயுதம் இருக்கு. நட்சத்திரா அப்புறம் வருண். அந்த 2 ஆயுதமும் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் உன்னால என்னை எதுவுமே பண்ண முடியாது. நட்சத்திரா பகல்லையும் உங்களை தூங்க விடாம செய்யற சிவங்கி. அப்புறம் வருண், அவன் மழை இல்ல புயல். ஃபோக்கஸ் மீடியா கிட்ட வச்சுக்கிட்டா எப்படி இருக்குன்னு நீயே சீக்கிரம் பார்த்துப்ப. டேய் வைடா போன.
டே ஃபோக்கஸ், உங்க மேல நான் ஃபோக்கஸ் வைக்கிறேன். நட்சத்திரா.
வருண்க்கு ரசிகர்கள் அதிகம். சேனல்ல பொண்ணுங்கெல்லாம் அவனையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா வருண் மட்டும் உன்னையே பார்த்துட்டு இருப்பான். வருண் ரொம்ப நல்லவன். நீ மட்டும் வருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் உன்னை இதயத்துல வச்சு பார்த்துக்குவான்.
என்ன ரவி, நீயும் இப்படியே பேசிட்டு இருக்க? நம்ம தினமும் பாத்துட்டு இருக்கோம்ல, காதல்னு சொல்லிட்டு பின்னாடி வருவாங்க. கல்யாணம்னு ஒண்ணு பண்ணதுக்கு அப்புறம் வரதட்சணை கொடுமை, பொண்ணுங்களை டார்ச்சர் பண்றது, அதுக்கப்புறம் அநியாயமா பொண்ணுங்களை கொன்னுடுறது. மத்த பொண்ணுங்க மாதிரி இந்த நட்சத்திரம் ஏமாற மாட்டா.
வருண் மத்தவங்க மாதிரி கிடையாது, ரொம்ப நல்லவன், புரிஞ்சுக்கோ.
ரவி, இந்த டாபிக்கை இதோட நீ விட்டுட்டா நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது.
நட்சத்திரா, நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்காக நம்ம ரெண்டு பேரும் பர்சனலா மீட் பண்ணுவோம். அப்ப நான் யாரு, என்னோட காதல் என்னன்னு உனக்கு நல்லா புரியும். பாய். நட்சத்திரா, நட்சத்திரா, என் காதல சொல்றதுக்கும் நீ வாய்ப்பு கொடுக்கலனா?
இங்க பாரு வருண், நான் காதல நம்ப மாட்டேன். அத ஆம்பளைங்க ஏமாத்துறதுக்காக சொல்ற முதல் பொய். ஆம்பளைங்க அவங்க ஆசையை நிறைவேத்திக்கிறதுக்காக அது முதல் அம்பு.
இல்ல நட்சத்திரா, நான் அப்பேற்பட்டவன் இல்ல. என்னோட காதல் பொய் இல்ல. நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். என் காதல் உண்மை. நான் உனக்காக எதை செய்யறதுக்கும் தயாரா இருக்கேன். நீ என்னோட காதலை ஏத்துக்க நான் என்னதான் பண்ணணும் சொல்லு. சொல்லு நட்சத்திரா, சொல்லு.
சரி வருண், நீ என்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஒத்துக்கிறேன். ஆனா நீ என் மனச மட்டும்தான் காதலிக்கணும். என் உடம்பு மேல உனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்ல. நீ என்னை தொடவே கூடாது. நீ என்னை கல்யாணத்துக்கு முன்னாடியே தொடணும்னு நினைச்சா இந்த நிமிஷமே என்னை மறந்துரு. நீ என்னை தொடணும்னா அது நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான். புரிஞ்சுதா?
Thank you Natchathira, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். நீ என் காதலை ஏத்துக்கிட்டல, அதுவே எனக்கு அதிர்ஷ்டம் தான்.
நட்சத்திரா வருவானா உன்னுடைய காதலன்? இன்னைக்கே உன்னையும் உன்னோட மீடியாவும் இல்லாம பண்ணிடுறேன்.
<laughs> தேவா, நீ என்னை அடைச்சு வச்சிருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ தப்பா நினைச்சிட்டு இருக்க. நானா உன்கிட்ட வந்து சரணடைஞ்சிருக்கேன். வருண் காதல் காதல்னு சொல்லிட்டு என் பின்னாடி சுத்திட்டு இருக்கான். இப்ப அவன் என்னை காப்பாத்துவானா இல்லையானா நான் அவனுக்கு வச்ச காதல் பரிச்சு. இதுல அவன் 100% பாஸ் ஆயிடுவான்ற நம்பிக்கையில தான் நான் உன்கிட்ட வந்து மாட்டிருக்கேன்.
வரட்டும், வந்தா இன்னைக்கு உன்னோட மானத்தையும் அவனோட உயிரையும் எடுத்துட்டு லெவல் பண்ணிடுறேன்.
நட்சத்திரா, நான் வந்துட்டேன். இது வரைக்கும் நடந்ததையெல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டேன்.
லைவ் என்னடா?
உனக்கு கிடைச்ச நட்சத்திரா மான்குட்டி இல்லடா, புலி. இது வரைக்கும் நடந்தது எல்லாமே லைவ் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இன்னையோட உன் சாப்டர் க்ளோஸ். மொத்த தமிழ்நாடும் இந்த லைவை பார்த்துட்டு இருக்கு.
உன்னை அழிக்காம விட மாட்டேன்டா.
தேவா,
சொல்லுங்க மினிஸ்டர்.
நீ பண்ற கூத்து கேப் இல்லாம டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. முதல்ல அந்த பொண்ணை விட்டுரு. நான் மட்டும் இல்ல, அந்த கடவுளால கூட உன்னை காப்பாற்ற முடியாது.
டே மினிஸ்டர், ஒருத்தன் என்னடா என்னை காப்பாத்துறது? தேவா தேவாடானா என்னடா மவன.
தேவா, தேவா,
வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போடா.
ஏய், இனி உன் பருப்பெல்லாம் வேகாது. கான்ஸ்டபிள்ஸ் புடிங்க அவன.
தேவா மேல கை வைக்கிறீங்களா?
இழுத்துட்டு வாங்க, ஜீப்ல ஏத்துங்க.
ஏய் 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 விட்றா விடுன்னு சொன்னால தேவா கிட்டே வச்சுக்கிட்டீங்களா?
ஏய் வாடா. ஏய் சும்மா கத்தாம வாடா.
போறதுக்குள்ள உனக்கு இந்த வேலை இருக்காது பாடுறா, கையெடுன்னு சொன்னேன். ஏய்
அடடா, நம்ம நட்சத்திரா கண்ணுல காதல் நட்சத்திரங்கள் தெரியுது. அது சரி, உங்க நடுவுல நான் எதுக்கு? வருண், நீ இருந்து நட்சத்திராவை கூட்டிட்டு வா.
டேய், தேவா அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சது இவங்க தான்டா. வாங்கடா வாங்கடா சீக்கிரம்.
வாங்கடா சீக்கிரம்.
ஏய், யாரா நீங்க?
எங்க தேவா அண்ணனே கம்பி என்ன வைப்பீங்களாடா? நீ என்ன அவ்வளோ பெரிய தில்லங்கடியா?
ஏய், தேவாவை மட்டும் இல்ல, உங்க எல்லாரையும் சேர்த்து கம்பி என்ன வச்சிடுவேன்.
ஆ அப்படியா?
ஏய் ஏய்
ஏ வாடி. என்னடி உன் உதடு செவப்பா ஆப்பிள் மாதிரி இருக்கு.
ஆ
டேய் வாங்கடா, ஓடிடலாம்.
டேய் வந்துடா வந்துடா, ஓடிடலாம் வந்துடா.
ஏய் ஓடுங்கடா,
வருண், யாரையும் விடக்கூடாது, வா போய் பிடிக்கலாம்.
டேய் வாங்கடா சீக்கிரம் போயிடலாம், வாங்கடா வாங்கடா.
டேய் ஓடுங்கடா, டேய் சீக்கிரம் ஓடுங்கடா.
ஏய்.
வருண், போதும், நிறுத்து. என்னடா என் உதடு ஊட்டி ஆப்பிள் மாதிரி இருக்கா? அழகா இருக்கா? வேணுமா? வேணுமா சொல்லு. ம் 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 ம். சரியா போச்சா? போதுமா? இன்னும் வேணுமா? ம் ம் ம்.
ஏண்டா, இது வரைக்கும் நானே என் நட்சத்திரா மேல கை வைக்கல. அப்படி இருக்கும்போது நீ கை வைக்கிறியா?
Hi Ravi,
Hey hi Natchathira, என்ன ஒரே சந்தோஷமா இருக்க?
நானும் வருணும் கோவா சர்ச்ல கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
என்னது, கோவால எதுக்கு? இங்க தான் எல்லாரும் இருக்காங்கல்ல. அது சரி, கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் மட்டும் போறீங்க? கல்யாணம்னா எல்லாரும் இருக்கணும்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மனசும் ஒன்று சேர்ந்தா போதும். எங்க கல்யாணத்துக்கு பெரியவங்க யாரும் தேவையில்ல.
ஹாய் ரவி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் வருண்.
எதுக்கு?
அது சரி, கோவாக்கு எப்ப கிளம்புறீங்க?
கோவாக்கா? கோவாக்கு நான் ஏன் போப் போறேன்?
எஸ், அது நட்சத்திரனா அது. மாப்பிள்ளைக்கே தெரியாம கல்யாண டேட்டும் பிளேஸும் ஃபிக்ஸ் பண்ணிட்டா பாரு. You are great Natchathira.
என்னது, நீ சொல்றது உண்மையா? நட்சத்திரா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிட்டாளா? யாஹூ!
ம்.